வணக்கம் வணக்கம் நான் உங்களுக்கு கிடுகு படத்தின் இயக்குநர் வீரமுருகன் பேசுகிறேன் இன்றைக்கி மார்ச் ஏழு நாதுராம் கோட் திரைப்படத்தோட படம் வந்து சிவன் ஓட்டி பரமசிவன் ஓட்டிட்டியில் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற இருந்துச்சு ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து காவல்துறை கைது பண்ணுறதுக்கு ரொம்ப தீவிரம் காட்டினாங்க முன்ஜாமீன் இப்போ போன்ற முன்ஜாமீன் போடுறதுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம் கேஸ் நம்பர் தெரியாததினால கேஸ் நம்பர் இல்லாமல் நம்ம போட்டிருந்தோம் தள்ளுபடி ஆகிடுச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம விசாரித்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கிடுகு படத்துக்கு வந்து பாரின்ற ஒருத்தர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நம்ம கேஸ் போட்டிருக்காங்க இப்போ வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே சம்மன் அனுப்பலை எதுவுமே பண்ணலை விசாரணை நடத்தில எதுவுமே பண்ணலை ஆனால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மட்டும் அவங்க வச்சிருந்துருக்காங்க ஏன்னா அண்ணாமலா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இந்த கிடுகு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அலெக்ஸ் அண்ணே மூலியமாக அதில் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் கூட போட்டுக்கோங்க ஆனால் முறைப்படி வந்து வீரமுருகிட்ட வந்து விளக்கம் கேளுங்க கை அப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க இவங்க இது வரைக்குமே விளக்கம் கொடுக்கல கேஸ் இந்த மாதிரி போட்டிருக்கோன்னு கூட சொல்லலை ஆனால் தேடிக்கிட்டே இருந்தாங்க அதை வந்து கவல் நம்ம வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து எடுத்து போட்டிருக்காங்க இப்போ ஏபி போட்டிருக்காங்க அது கிடைக்க கொஞ்சம் லேட்டாக இருக்கிறதுனால எந்த ஒரு நம்ம நாதுராம்கோட் சைக்கு வந்து எந்த ஒரு விளம்பரம் நம்மளால் பண்ண முடியலை ப்ரீவியூ கூட போட முடியலை ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண முடியல அதனால் நம்ம படத்தை வந்து இன்னொரு டேட்டுக்கு வந்து தள்ளி வைக்கிறோம் அதுக்காண்டி நான் அவங்கள்ட்ட வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த கிடுகு படத்தில் வந்து பாரி வந்து கம்பெனியில் என்ன சொல்லியிருக்காருன்னா நான் வந்து யூடியூப் பார்த்துக்கிக்கும் போது வந்து சங்கநாதம்ன்ற ஒரு யூடியூப்பில் வந்து கிடுகு ட்ரெய்லரை பார்த்தோன்னு நான் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன் அங்கே வந்து ஒரு ஒருத்தவமாக வந்து டைலாக தா ஜாதி ஒழிப்புறேன்னு சொல்லி தாலி கட்டுறான் இன்னொருத்த வந்து ஜாதியை மூட நம்பிக்கை ஒழிக்கிறேன்னு சொல்லி தாலி அறுப்பான் இதுதான் திராவிட மாடல்னு சொல்கிறாங்க ராமனை செருப்பால் அடிக்கிறாங்க நம்மளோட கலாச்சாரத்தை வந்து இந்த தாலிவு சென்டிமெண்ட்டை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக இது வந்து திராவிட கழகம் வந்து நடத்துகிறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடியே வந்து திராவிட குல தாலி இருக்கும்போது எங்கள் எங்கள் திராவிட எங்கள் கல்ச்சரை வந்து கொச்சப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல வந்து வீரமணி மேலையும் திராவிட கலாத்திர மேலையும் திராவிடர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் எங்கள் நம்பிக்கையை வந்து எப்படி நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க அப்படின்ட்டு நான் ஒரு உண்மையாக வெளிந்த வெளியில் சொல்லியிருக்கேன் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் அந்த படம் அந்த படம் எடுத்தது கிடுகின்ற படம் அந்த படத்தை பார்த்து அதிர்ச்சியாருன்னா அப்படி சம்பவம் உண்மையிலே நடக்கும்போதெல்லாம் அவருங்க கோமாவில் இருந்தாரான்னு தெரியல ராமனை செருப்பால் அடித்ததாகவும் அப்படின்றார் ராமனை வந்து ஈவர ராமசாமி வந்து செருப்பால் அடிக்கும்போது அவர் பிறந்திருக்க மாட்டார் அதனால் தெரியல அப்புறம் கூட அந்த வீடியோ கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன் இந்த யூடியூப்பில் பார்த்த வீடியோ மட்டுந்தான் அவருக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து அவமானப்படுத்திட்டார் அப்படின்னா எந்த இடத்துல நான் சுதந்திர போராட்ட வீரரை அவமானப்படுத்தினேன் அந்த ட்ரெய்லர்னு சொல்லி படத்தில் சரி அப்படி சொல்லி ஒரு இடத்துல கூட எனக்கு சென்சார் கட்டுக் கொடுக்கல சுதந்திர போராட்ட வீரர்கள் பேரப்புறம் எனக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க இவரை ராமசாமி சிலையை உடைக்கணும் அப்படின்னா அதாவது ஐயா பெரியார் சிலையை உடைக்க வேண்டும் என்றும் எந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொல்லி நான் கெடுகு ட்ரெயிலே கிடுகு படத்துலேயே சொல்லவே இல்லை ஒருவேளை எனக்கு வந்து அன்ன கடல் கண்ண மாதிரி வந்து தைரியம் இல்லை போல தைரியமாக சொல்கிறதுக்கு நான் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்ட்டு எனக்கு அந்த தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன் இருந்து இருந்தால் அந்த டைலாக் வச்சுருப்பேன் நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன்றதை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் அதே மாதிரி காவல்துறைக்கு வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் நான் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அதே நேரத்தில் எங்கே இருக்கோம் எது இருக்கோன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அதனால் ஒரு ஒரு சைடு வந்து காவல்துறையும் மனசாட்சிப்படி நடந்துக்கிறாங்க அதனால் காவல்துறை எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் அதே நேரத்தில் மேலிடத்துல பிரசர் வர வழி இல்லாமல் என்னை தேடுறாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கும் இந்த எழுவத்தஞ்சு வருஷமா அந்த திராவிட அரசியலை பார்த்து அவங்களுக்கும் தெரியும் ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து திராவிட மண்ணு இங்கே வந்து நான் கோட்சேவுக்கும் சாபகருக்கும் இங்கே இல்லை இதை காட்டிலையும் நாங்கள் வந்து வீரமான ஆளுகள் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசுறாங்க நான் இந்த இதோட சொல்லிக்கிறது ஒன்றே தான் ஐயா ஐயா விட்டா நீங்கள் வெளிநாட்டு கடவுள வந்து உங்களோட கடைகளாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் வாழ்கிறது உங்களோட ஒரு பெருந்தன்மையாக இருக்கும் ஆனால் நாங்கள் வந்து இந்த மண்ணுக்கு மண்ணை சார்ந்தோ என் முப்பாட்டனையும் எங்கள் அம்மா அப்பா யாரை சொல்கிறாங்களோ அதை கடவுளாக நாங்கள் இருக்கோம் எங்களோட மத நம்பிக்கையை நீங்கள் கேவலப்படுத்துகிறது தான் உங்களோட வேலையை அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறது கிடையாது ஒன்றும் ஒன்று சொல்கிறேன் கோச்சைக்கும் சாவக்கருக்கும் என்ன சம்மந்தம் தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு ஐயா சாவக்கர் வந்து ஒரு நாள் த தமிழ்நாட்டுக்கு வரும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து முஸ்லீம்ஸ் பூரா கையில் கட்டிட்டு சும்மா போக அவங்களோட ஒரு பிக்னிக்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அது இந்து அறநூறுத்துறை வந்து கோயில் எடுத்ததுக்கப்புறம் கோயிலால் நடக்கலாம் அது ஒரு பிக்னிக்காக இருந்துச்சு அப்போ சாவக்கர் வந்து இந்து மகாசபாத்தவர தலைவராக இருந்தவர் மாயாண்டி சேர்வர் அவரை கூப்பிட்டு சாவக்கர் கேட்குறாரு என்ன நடக்குது இங்கே ஏதாச்சும் பண்ணுங்க இது எப்படி அப்படின்ட்டு அப்போ மாயாண்டி கே சேர்வை கேட்குறாரு என்ன பண்ணு எது வினான்னு பண்ணு ஆனால் இதுமாரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவக்கர் போயிட்டார் ரெண்டே வார்த்தை தான் என் எதாச்சும் பண்ணி என்ன வேணான்னு பண்ணு ஆனால் நம்ம இந்து கோயிலில் வந்து ம நம்பிக்கை உள்ளவர்களாக அவர்னு இந்த மாதிரி பிக்னிக்காக கூடாது சொல்லிட்டு போயிட்டாரு அடுத்த நாள் காலையில் மாயாண்டி செல்வம் மதுரையில் இருக்க எல்லாரோடையும் கூப்பிட்டு கையில் கட்டி குள்ளாக வச்சு யாரு வந்தாலும் வெட்டிடு எதுவுமே யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு தொடர்ந்து காலையில் ஃபுல்லாக எத்தனை எத்தனை முஸ்லீம்ஸ்களில் தொடங்கலாம் வெட்டி வெட்டி வெட்டிக்கிட்டே போயிட்டாங்க அடுத்த நாள் வெட்டியிருக்காங்க அதுக்கடுத்து நாள் முஸ்லீம்ஸ்லாம் வந்து மாயாண்டி சேர்வ கேட்குறாங்க ஐயா நம்ம இங்கே மாமச்சினா பழகிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா இங்கே வந்து முஸ்லீம்ஸ் மாமா தான் பழகுவாங்க மாமா மச்சினா பழகிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் எதுக்கே அவட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் மாயாண்டி சார் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியல எதுக்கு விட்டுறாங்க அப்படின்ட்டு மாயாண்டி சார் என்ன கேட்குறாரு அப்படின்னா என்னோட நம்பிக்கை உள்ள கோயிலில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அதை வந்து டூரிஸ்டாக கொண்டாட்டிய கூப்பிட்டு அங்கே வந்து க உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அது வந்து மனசில் படுது எனக்கு என்ன ஜீர்ணிக்க முடியலை அதனால தான் நான் பண்ணினேன் இது நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் கேட்டிருப்போம் இல்லையா வந்திருக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ வந்து மயாண்டி சிவய்யா சொல்லியிருக்காரு நீங்கள் ஒன்று என்கிட்ட அதை சொல்ல வேணாம் நான் ஒரு வாரத்துக்கு யாரையுமே வெட்டலை நம்ம மாமா மச்சான் மச்சான்றதை இங்கே சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் நீங்க சொல்லுங்கள் சொல்லுங்க எங்க தான் தப்பு இருக்கு நாங்க இந்து அறநிலையத்துறை கோயிலில் வந்து இந்துக்கள் நம்பிக்கை உள்ள கோயிலில் வந்து நாங்க வந்து பிக்னிக்கா சுத்தம் இல்லாமல் தப்பு தான் இனிமேல் வரமாட்டோம் எங்க தான் தப்பு போய் இருக்கு கவர்மெண்ட்ட போய் சொல்றாங்க அதனாலதான் அவர் வெட்டுறாரு அதனால ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் மயாண்டி சேவையாற்ற வந்து என்ன செய்வோம் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு பிற மதத்துக்காரங்க எங்க கோயிலில் வரக்கூடாது அதை நம்பிக்கை இருக்கவங்க வரலாம் பிற மதத்துக்காரங்க சுற்றுலாத்திரமாக ஏன்னா அவங்களோட கல்ச்சர் வேறு அவங்களோட கல்ச்சர் படி அவங்க உள்ளே உள்ள வருவாங்க நம்ம இதெல்லாம் ஆகம இருக்குது குளிச்சுட்டு தான் உள்ளக்கு வரணும் கறி சாப்பிட்டு உள்ளக்கு வரக்கூடாது நிறைய விஷயங்கள் இருக்குது அவங்களோட கல்ச்சரில் வந்து அது கிடையாது அதனால என்னோட க ஆகமத்தை ஏற்றுக்கிறவங்க வரலாம் அதாவது மித்த மதத்துக்காரவங்க எதுக்கு தேவையில்லாமல் வரணும் வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுங்க அப்படிங்கன்னா உடனே இந்து அரங்கிலேயே வந்து மித்த மதத்துக்காரங்க உள்ளக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்க இது என்னன்னா சாவக்கர் ஒரே நாளில் வந்து சொன்னனால இந்து அருத்திர சட்டத்திலே ஒரு திருத்தம் வந்துச்சு அதனால சாவக்கருக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்ல கோட்சேக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இது மாதிரி நிறைய சாவக்கருக்கும் கோட்சேக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இருக்கு விரைவில் வந்து இங்கே ஆன்மீக ஆட்சி வளரும் அப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து சாவக்கர் சையாசுலேயும் கோட்சே ஐயாசுலேயும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் அவர்கள் ஐயா இங்கே சொந்தத்துக்கு போராடுனா மருது தேவர் அழகு முத்துக்கோனு தீரன் சின்னமலை இவங்களோட செலை மட்டும்தான் இருக்கும் கடவுள் இல்லைன்ற வந்து எங்கே இருக்கணுமோ அதை வந்து ஆன்மீக ஆட்சி வரும்போது கண்டிப்பாக நடக்கும் இப்போ நான் இந்த படம் மார்ச் ஏழு ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கூடிய விரைவில் வந்து டேட் நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம் பரத் மாதா கி ஜெய் ஜெய்ஹிந்த் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டி என் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்